தன் மீது குற்றம் சுமத்தி கட்சியிலிருந்து நீக்கியதால் இரவில் தூங்காமல் கண்ணீர் சிந்தியதாக செங்கோட்டையன் உருக்கமாக தெரிவித்தார்.
என்னை இயக்கத்திலிருந்து இன்று நீக்கப்பட்டிருக்கிறார் என்று சொன்னால் உண்மையிலேயே மன வேதனை அடைகிறேன், வருத்தப்படுகிறேன், கண்ணீர் சிந்துகிறேன். இரவு முழுவதும் நான் தூங்கவில்லை என்பதை நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொதுக்குழுவால் நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்டோருடன் தொடர்பில் இருந்தால் நடவடிக்கை எடுப்போம் என தெரியாதா என்று செங்கோட்டையனுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்ட பொதுக்குழு உறுப்பினர்கள் ஒன்று கூடி ஏகமனதாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானம். அதற்கு எதிராக செயல்பட்டா தலைமை என்ன முடிவு எடுக்கும்?
தன்னை கட்சியிலிருந்து நீக்கியதை எதிர்த்து வழக்கு தொடரவிருப்பதாக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார்.
இவர் இப்போது இருப்பது தற்காலிக பொதுச் செயலாளர் தான், நிரந்தர பொதுச் செயலாளர் என்று இதுவரையிலும் தேர்தல் ஆணையம் அந்த ஆணையை பிறப்பிக்கவில்லை. 53 ஆண்டு காலம் தலைவர் காலத்திலிருந்து நான் தீவிர உறுப்பினராக இருந்த என்னையே நீக்கப்பட்டிருக்கிறது என்பது கேள்வியாக வழக்கறிஞர் மூலமாக வழக்கு தொடர்கிறேன்.
தான் தேர்தல் ஆணையத்தால் அங்கீகரிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் என செங்கோட்டையனுக்கு எடப்பாடி பழனிசாமி பதிலளித்துள்ளார்.
இதெல்லாம் நீதிமன்றத்தின் மூலமாக நான் கிடைக்கப்பெற்றோம். அங்கே தேர்தல் ஆணையத்தின் மூலமாக கொடுக்கப்பட்டது. தேர்தல் நடத்தி முறையாக பொதுச் செயலாளர் அறிவிக்கப்பட்டது. புரியுதுங்களா? அவருக்கு ஏதாவது சொல்ல வேணும், அதுக்காக சொல்றாரு.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமி தான் A1 என்று முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் விமர்சித்தார்.
நாம் தெய்வமாக வணங்கி நாம் வழிபட்ட அந்த கொடநாடு அம்மா அவர்கள் தங்கியிருந்த இந்த இடத்திலே ஏற்பட்டிருக்கிற அந்த கொலை குற்றங்களுக்காக ஏன் இதுவரையிலும் குரல் கொடுக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கேள்வியாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலும் நான் பி டீமிலே இல்லை, A1 அவர் இருக்கிறார், அதுதான் உண்மை.
கோடநாடு வழக்கில் செங்கோட்டையனின் குற்றச்சாட்டிற்கு எடப்பாடி பழனிசாமி விளக்கமளித்த நிலையில் அவர் ஏன் பதற்றம் அடைகிறார் என தினகரன் கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கொடநாடு பற்றி நான் பேட்டி கொடுத்திருக்கிறேன். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்போது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறேன். பல முறை அதை பேசியிருக்கிறேன். ஒரு குற்றம் புரிஞ்சா ஒரு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும், அதுதான் செய்யும். அதான் நாங்களும் செஞ்சோம். அது மட்டும் இல்ல, 2-3 கொலை நடக்குனாரு. என்ன ஒரு கட்சி இப்படிப்பட்ட வன்மத்தனமா இருக்கிறவங்க எப்படி இருந்திருப்பார்?
கொடநாடு கொலை விளக்க அதை பத்தி பேசினாலே பழனிசாமி பதறாருல, அதுக்கு காரணம் என்னன்னு அவர்கிட்ட கேளு.
திமுகவின் பி டீம் யார் என ஊருக்கே தெரியும் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு செங்கோட்டையன் மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் பதிலடி கொடுத்துள்ளனர்.
திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நான் உறுதுணையாக இருப்பதாக ஒரு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். பி டீம் சொல்லியிருக்கார்.
அவர் கருத்து சொல்பவரோ பி டீம் யார் என்பதை நாடு அறியும்.
சார், நீங்க ஏதோ விறுவிறுப்பா கேட்கணுங்கிறதுக்காக கேட்கறீங்க. திமுகவுக்கு பி டீமே பழனிசாமி தாங்கிறது ஊருக்கே தெரியும். 21 தேர்தலில் திமுக ஜெயிப்பதற்கு காரணமே பழனிசாமியோடைய அந்த குறுக்கு புத்தி தான்.
செங்கோட்டையன் மீது நடவடிக்கை எடுக்க எடப்பாடி பழனிசாமிக்கு தகுதியில்லை என்று அமமுக பொதுச் செயலாளர் தினகரன் கூறியுள்ளார்.
தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல மூன்றாவது இடங்களுக்கு சென்று சில தொகுதியில் நான்காவது இடங்களுக்கெல்லாம் அந்த ரெட்டலையை கொண்டு சென்ற பாவம் பழனிசாமி செய்திருக்கார். அவருக்கு இவரை நீக்குவதற்கு தகுதியே இல்லை. பொதுச் செயலாளர் தேர்தல் எந்த தொண்டர் கூட வரலாங்கிற ஒரு இதை மாற்றி பல கடுமையான விதிகளை விதித்து அந்த விதிகளையே புறந்தள்ளியவர் போய் விதியை பத்தி பேசுறது எப்படி சரியாக இருக்க முடியும்?
அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் நீக்கப்பட்ட நிலையில் வரும் புதன்கிழமை மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு அதிமுக தலைமை அழைப்பு விடுத்துள்ளது. இது தொடர்பாக வெளியிடப்பட்டிருக்கும் அறிக்கையில், வரும் புதன்கிழமை காலை 10:30 மணியளவில் சென்னை ராயப்பேட்டையில் உள்ள கட்சித் தலைமை அலுவலகத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சென்னை திருவல்லிக்கேணி சுற்றுவட்டார பகுதிகளில் போலீசார் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவலோடு நேரான் பேசிய வினோத். வினோத், சோதனைக்கான பின்னணி என்ன?
தேவப்பிரியன், சென்னையில் போதை மற்றும் கத்தி போன்ற ஆயுதங்கள் ஏதேனும் இந்த பகுதியில் எடுத்து செல்கிறார்களா, நடமாட்டம் உள்ளதா என்று தீவிர சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக திருவல்லிக்கேணி மாவட்ட காவல் சரகத்தில் உட்பட்ட 19 இடங்களில் காவல்துறையினர் அதிரடியாக மாலை முதல் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த பகுதி அண்ணா சதுக்கம் காவல் நிலையத்துக்கு உட்பட்ட உழவர் சிலை அருகில் காவல் ஆய்வாளர் பொற்கொடி தலைமையிலான காவல்துறையினர் இந்த பகுதியில் செல்லக்கூடிய வாகனங்களை நிறுத்தி சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வாகனங்களில் ஆவணங்கள் சரியாக உள்ளதா, இந்த பதிவு எண்கள் சரியாக பொருத்தப்பட்டு உள்ளதா, வாகனங்களில் ஏதேனும் கத்தி உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்கள் எடுத்து செல்லப்படுகிறதா, போதைப் பொருட்களான கஞ்சா, குட்கா உள்ளிட்ட பொருட்கள் கடத்தப்படுகிறதா என்றெல்லாம் தீவிரமாக சோதனை செய்து ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். தொடர்ந்து காவல்துறையினர் இந்த சென்னையில் எந்த ஒரு போதை நடமாட்டம் இல்லாதவாறு வாகனங்கள் சரியாக செல்கிறதா, ஆவணங்கள் இல்லாமல் வாகனங்கள் செல்கிறதா, திருடப்பட்ட வாகனங்கள் செல்கிறதா என்றெல்லாம் தீவிரமாக சோதனை ஈடுபட்டு வருகின்றனர். தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி வினோத். தொடர்ந்து மாலை எக்ஸ்பிரஸ் செய்திகளை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் அரசியல் கட்சிகளின் கூட்டங்களுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் குறித்து காவல்துறை, அரசு துறை அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில் வரைவு வழிகாட்டு நெறிமுறைகள் தயாரிக்கப்பட்டு விரைவில் நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தெருநாய்களை கட்டுப்படுத்த 138 மையங்கள் மூலமாக கருத்தடை செய்யப்படுகிறது என்று உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கூடிய பிரமாண பத்திரத்தில் தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. இதற்காக 450 கால்நடை மருத்துவர்களுக்கு கால்நடை பல்கலைக்கழகங்கள் மூலமாக 15 நாட்கள் பயிற்சி வழங்கப்பட்டதாகவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழக்கு திங்கட்கிழமையன்று விசாரணைக்கு வர இருக்கக்கூடிய நிலையில் மாநில யூனியன் பிரதேச தலைமை செயலாளர்கள் நேரில் ஆஜராக உத்தரவிடப்பட்டுள்ளது.
கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவத்தில் இரண்டாவது நாளாக விசாரணையை தொடங்கிய சிபிஐ அதிகாரிகள் வேலுச்சாமிபுரத்தில் அளவீடு பணிகளை மேற்கொண்டனர். வேலுச்சாமிபுரம் பகுதியில் முதல் நாளில் 300 மீட்டர் தூரத்திற்கு 3D laser scanner கருவி மூலமாக 6 மணி நேரம் அளவிடும் பணிகள் நடைபெற்றது. இரண்டாவது நாளில் 10 பேர் கொண்ட சிபிஐ அதிகாரிகள் குழு 3D laser scanner கருவி மூலம் அளவிட்டனர். சுமார் 500 மீட்டர் தூரத்தில் உயிரிழப்பு சம்பவம் நடந்த பகுதியில் 8 மணி நேரமாக அளவிடும் பணியை மேற்கொண்டனர்.
ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாக்குளத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தோர் எண்ணிக்கை 12ஆக அதிகரித்தது. காசிபுக்கா நகரில் உள்ள கோவிலில் கார்த்திகை ஏகாதசி காரணமாக வழக்கத்தை விட கூட்டம் 8 மடங்கு அதிகரித்திருந்ததாக கூறப்படுகிறது. சிறிய கோவிலில் ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட 25,000 பேர் திரண்டதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டு ஒருவர் மீது ஒருவர் விழுந்ததாக தெரிகிறது. இதில் குழந்தைகள் உட்பட 12 பேர் உயிரிழந்தனர். 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாக்குளத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு ஆந்திர பிரதேச முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு இரங்கல் தெரிவித்துள்ளார். நெரிசலில் சிக்கி பக்தர்கள் 12 பேர் உயிரிழந்தது மிகவும் வருத்தம் அளிப்பதாகவும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்க உத்தரவிட்டிருப்பதாகவும் சந்திரபாபு நாயுடு தெரிவித்துள்ளார். ஆந்திர மாநிலம் ஸ்ரீகாக்குளத்தில் உள்ள வெங்கடேஸ்வரா சுவாமி கோவிலில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்திற்கு பிரதமர் நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். நெரிசலில் சிக்கி உயிரிழந்த 12 பேரின் குடும்பங்களுக்கு தலா 2 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று பிரதமர் நரேந்திர மோடி அறிவித்துள்ளார். மேலும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வேண்டுவதாகவும் கூறியவர் அவர்களுக்கு 50,000 ரூபாய் நிதியுதவி வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். பீகார் சட்டமன்ற தேர்தல் நல்லாட்சிக்கும் காட்டு ராஜ்யத்திற்கும் இடையிலான போட்டி என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பீகார் மாநிலம் கோபால்கஞ்சில் நடைபெற்ற தேர்தல் பேரணியில் காணொலி வாயிலாக பேசிய அவர், ராஷ்டிரிய ஜனதா தளம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் காட்டாட்சி திரும்பிவிடும் என்று கூறியுள்ளார்.
ये चुनाव बिहार का भविष्य तय करने का। बिहार किसके हाथ में रहेगा? जंगल राज सालों तक बिहार पर थोपने वालों के हाथ में रहेगा या नीतीश कुमार जी और नरेंद्र मोदी जी की जोड़ी ने बिहार को जो विकास के मार्ग पर चढ़ाया है उनके साथ रहेगा?
பிஹாரி என்பது இனி அவதூறு சொல்லாக இருக்காது என முதலமைச்சர் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது வீடியோவில் பிஹாரி என்பது ஒரு காலத்தில் அவதூறு சொல்லாக இருந்ததாகவும் அதனை மாற்ற கடுமையாக உழைத்ததாகவும் தெரிவித்துள்ளார்.
उस समय बिहारी कहलाना अपमान का विषय था। तब से हमने पूरी ईमानदारी और मेहनत से दिन रात काम करके आपकी सेवा की है।
பீகாரில் வீட்டை விட்டு வெளியே வரவே பெண்கள் அச்சப்படக்கூடிய அளவுக்கு குற்றங்கள் நிகழ்வதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரின் பெகுசராய் பகுதியில் பரப்புரையின் போது மாநிலத்தில் பெண்கள், பட்டியலின மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை என்று கூறினார்.
मोदी जी कहते हैं डबल इंजन की सरकार चलाएंगे। गलत फहमी में मत होना, कोई डबल इंजन नहीं है, एक सिंगल इंजन है इनका और दिल्ली से चलता है।
உதகை, கொடைக்கானல் போன்று வால்பாறையிலும் சுற்றுலா வாகனங்களுக்கு இ-பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்துள்ளது. இது தொடர்பாக ஆழியாறு வனத்துறை சோதனைச் சாவடியில் வனத்துறையினர், உள்ளாட்சி அமைப்பினர் மற்றும் காவல்துறையினர் இணைந்து கண்காணித்து வருகின்றனர். இ-பாஸ் இல்லாமல் வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் வாகனங்களுக்கு சோதனைச் சாவடியிலேயே இ-பாஸ் எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
தூத்துக்குடி மாவட்டம் திரேஸ்புரம் கடற்கரையில் விடுமுறை தினத்தையொட்டி மீன் வாங்க மக்கள் கூட்டம் அலைமோதியது. விசைப்படகுகள் வாரத்திற்கு 6 நாட்கள் கடலுக்கு சென்ற நிலையில் தற்போது 3 நாட்கள் மட்டுமே கடலுக்கு செல்கின்றன. இதனால் மீன்களுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதால் நாட்டுப் படகுகளில் பிடித்து வரும் மீன்களுக்கு விலை அதிகரித்துள்ளது. அந்த வகையில் சீலா மீன் கிலோ 1000 முதல் 1200 ரூபாய், விளமீன் 550 முதல் 650 ரூபாய்க்கு விற்பனையாகின. ஊளி மீன் கிலோ 500 ரூபாய் முதல் 550 ரூபாய், சூறை மீன் 200 ரூபாய், பாறை மீன் 400 ரூபாய், கடவு இறால் 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டன.
65 வயதிற்கு மேற்பட்ட முதியோரும் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டத்தில் பயனடையலாம் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. 70 வயதிற்கு மேற்பட்டோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் குடும்ப அட்டைதாரர்களின் இல்லத்திற்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யும் தாயுமானவர் திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடந்த ஆகஸ்ட் மாதம் தொடங்கி வைத்தார். இந்நிலையில் 65 வயதிற்கு மேற்பட்ட குடும்ப அட்டைதாரர்களுக்கும் வீடுகளுக்கே சென்று ரேஷன் பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது.
பெண்கள் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து கூறிய குற்றச்சாட்டில் முன்னாள் அதிமுக அமைச்சரும் எம்பியுமான CV சண்முகத்திற்கு மாநில மகளிர் ஆணையம் மீண்டும் சம்மன் அனுப்பியுள்ளது. விழுப்புரத்தில் அதிமுக சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் இலவச திட்டங்கள் பற்றி பேசும்போது பெண்கள் குறித்து பேசியது சர்ச்சையானது. இது தொடர்பான புகாரின் அடிப்படையில் கடந்த மாதம் 17ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக CV சண்முகத்திற்கு மாநில மகளிர் ஆணையத்தின் சார்பில் சம்மன் அனுப்பப்பட்டது. அன்றைய தினம் ஆஜராவதிலிருந்து விலக்களிக்க கோரிக்கை விடுத்த நிலையில் வருகின்ற 7ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக சம்மன் அளிக்கப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள நெல் பயிர்களில் புகையா நோய் தாக்குதல் ஏற்பட்டுள்ளதால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். கம்பம்பள்ளி, வெண்ணம்பள்ளி, பூசாரிப்பட்டி, அவதானப்பட்டி, கொண்டப்பள்ளி, பூவத்தி உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சாகுபடி செய்யப்பட்ட நெற்பயிர்களில் புகையான் நோய் தாக்குதல் அதிகரித்துள்ளது. பல முறை மருந்துகளை தெளித்த போதிலும் அறுவடைக்கு தயாராக இருக்கும் பயிர்களை கூட காப்பாற்ற முடியாத சூழல் உள்ளதாக விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண வேளாண் துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழ்நாட்டுடன் கன்னியாகுமரி மாவட்டம் இணைந்ததன் 70வது ஆண்டு விழாவையொட்டி நாகர்கோவிலில் உள்ள எல்லைப் போராட்ட வீரர் மார்ஷல் நேசமணியின் சிலைக்கு அமைச்சர் மனோ தங்கராஜ், ஆட்சியர் அழகு மீனா, MP Vijay Vasanth உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர்.
இதை இந்த ஆண்டு நாங்கள் சிறப்பாக கொண்டாட இருக்கின்றோம். இந்த 70வது ஆண்டு துவக்க விழாவில் நாங்கள் இன்று முதல் தொடங்கி ஒரு 70,000 மரக்கன்றுகளையும் நட திட்டமிட்டிருக்கின்றோம்.
செங்கல்பட்டு அருகே காவல் நிலையத்திற்கு வழக்கு ஒன்றில் கையெழுத்திட சென்ற நபர் கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தால் பரபரப்பு ஏற்பட்டது. அச்சிறுப்பாக்கத்தை சேர்ந்த மத்தூர் கிராமத்தை சேர்ந்த விஜயகுமார் மற்றும் பாதிரி கிராமத்தை சேர்ந்த வினோத்குமார் இடையே முன்விரோதம் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் வழக்கு ஒன்றில் காவல் நிலையத்திற்கு கையெழுத்திட சென்ற போது இருவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அப்போது மறைத்து வைத்திருந்த கத்தியால் வினோத்குமாரை தாக்கிய விஜயகுமார் கைது செய்யப்பட்டார்.
ராமநாதபுரம் அருகே கண்டுபிடிக்கப்பட்ட அரிய வகை நட்சத்திர ஆமையை சமூக ஆர்வலர் ஒருவர் மீட்டு வனத்துறையினரிடம் ஒப்படைத்தார். குயவன்குடி அருகே காட்டுப்பகுதியிலிருந்து சாலையில் சென்ற நட்சத்திர ஆமையை உயிருடன் மீட்ட கார்த்திக் என்பவர் மாவட்ட வனத்துறையினருக்கு தகவல் தெரிவித்து அவர்களிடம் ஒப்படைத்தார். திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியிலிருந்து நெல் மூட்டைகளை ரயில் மூலம் அரவை பணிக்காக வெளிமாவட்டங்களுக்கு அனுப்பும் பணியினை மாவட்ட ஆட்சியர் மோகனச்சந்திரன் ஆய்வு செய்தார். மாவட்டம் முழுவதும் உள்ள நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களிலிருந்து நெல் மூட்டைகள் லாரிகள் மூலமாக ஏற்றப்பட்டு திருத்துறைப்பூண்டி வந்தது. அங்கிருந்து ரயில் மூலமாக 2000 மெட்ரிக் டன் நெல் மூட்டைகள் ராணிப்பேட்டை மாவட்டத்திற்கு அரவைக்கு அனுப்பப்பட்டன. முல்லைப் பெரியாறு அணைக்கு துணை ராணுவத்தினர் பாதுகாப்பு கோரி தேனி மாவட்டம் கம்பம் நீர்வளத்துறை அலுவலகத்தில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். கடந்த சில வாரங்களுக்கு முன்பு முல்லைப் பெரியாறு அணையில் வெடிகுண்டு வைத்திருப்பதாக இமெயில் மூலம் கேரள மாநில ஆட்சியர்களுக்கு மிரட்டல் கடிதம் வந்தது. முல்லைப் பெரியாறு அணையில் துணை ராணுவத்தினர் பணியமர்த்தப்பட வேண்டும், அணை குறித்து அவதூறு பரப்புவோர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
பௌர்ணமி கிரிவலத்தை ஒட்டி பக்தர்களின் வசதிக்காக விழுப்புரம் திருவண்ணாமலை இடையே வரும் 4ஆம் தேதி சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது. விழுப்புரத்திலிருந்து அன்றைய தினம் காலை 10:10 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் காலை 11:45 மணிக்கு திருவண்ணாமலை சென்றடையும். மறுமார்க்கத்தில் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 12:40 மணிக்கு புறப்படும் சிறப்பு ரயில் பிற்பகல் 2:15 மணிக்கு விழுப்புரம் வந்தடையும். 8 பெட்டிகளை கொண்ட இந்த மெமு ரயில்கள் வெங்கடேசபுரம், மாம்பழப்பட்டு, ஆயந்தூர், திருக்கோவிலூர், ஆதிச்சனூர், அண்டம்பள்ளம், தண்டரை ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. கடலூர் அருகே இருசக்கர வாகனத்தின் மீது ATM வாகனம் மோதிய விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கொடிக்கால் குப்பத்தைச் சேர்ந்த ராஜேஷ் இருசக்கர வாகனத்தில் தனது தாய் ராமாயி, தந்தை பக்கிரிசாமி ஆகியோருடன் துக்க நிகழ்ச்சியில் பங்கேற்க சென்றார். கோண்டூர் அருகே வந்தபோது இவர்களின் வாகனம் மீது ATMஇல் பணம் வைக்கும் வாகனம் நேருக்கு நேர் மோதியது. இதில் ராஜேஷும் பக்கிரிசாமியும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். தாய் ராமாயி கடலூர் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார்.
கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே மீன்குட்டையிலிருந்து 7 அடி நீளம் கொண்ட முதலையை வனத்துறையினர் பாதுகாப்பாக மீட்டனர். எடையார் கிராமத்தில் விஜயலட்சுமி என்பவருக்கு சொந்தமான மீன்குட்டையில் முதலை இருப்பதாக வனத்துறைக்கு தகவல் கிடைத்தது. விரைந்து வந்த வனத்துறையினரும் முதலை மீட்புக் குழுவினரும் குட்டையில் இறங்கி நீண்ட நேரம் போராடி முதலையை பிடித்தனர். சுமார் 7 அடி நீளமும் 100 கிலோ எடையும் கொண்ட அந்த முதலையை வக்ரமாரி ஏரியில் கொண்டு சென்று விட்டனர்.
பெரம்பலூர் மாவட்டம் தம்பிரான்பட்டியில் பால் உற்பத்தியாளர்கள் நடத்திய சாலை மறியல் போராட்டத்தால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. 50 ஆண்டுகளாக இயங்கி வந்த பால் பண்ணையை மூடுவதாக அறிவித்ததை எதிர்த்தும் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு சங்கம் மகளிர் சுய உதவிக்குழு சங்கத்துடன் இணைந்து செயல்பட வேண்டும் என்று அறிவித்ததை கண்டித்தும் போராட்டம் நடந்தது. தம்பிரான்பட்டி பேருந்து நிறுத்தம் அருகே பெரம்பலூர் செட்டிக்குளம் சாலையில் நடந்த போராட்டத்தில் 50க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
சபரிமலை ஐயப்பன் கோயிலில் தங்கக்கவச மோசடி வழக்கில் மேலும் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். தங்க மோசடி தொடர்பாக திருவிதாங்கூர் தேவசம் வாரியத்தின் முன்னாள் செயல் அதிகாரி சுதீஷ்குமாரிடமும் சிறப்பு புலனாய்வுக் குழு விசாரணை நடத்தி வந்தது. அதில் துவாரபாலகர் சிலைகள் தங்க முலாம் பூசப்பட்டவை என்பதை மறைத்து செப்பு தகடுகள் என கோயிலின் அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் பதிவு செய்து மோசடிக்கு வழிவகுத்தது உறுதி செய்யப்பட்டது. அதைத் தொடர்ந்து சுதீஷ்குமாரை சிறப்பு புலனாய்வுக் குழு கைது செய்தது. இந்த வழக்கில் உன்னிகிருஷ்ணன் பொட்டி, முராரி பாபு ஆகியோர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டுள்ளனர். நாட்டிலேயே தீவிர வறுமை இல்லாத மாநிலமாக கேரளா உருவெடுத்துள்ளது. கேரள மாநிலம் உருவாக்கப்பட்டதன் 70வது ஆண்டு தினத்தை ஒட்டி நடைபெற்ற சிறப்பு கூட்டத்தொடரில் முதலமைச்சர் பினராயி விஜயன் இந்த அறிவிப்பை வெளியிட்டார்.
ഈ സഭയുടെ പൊതുവായ സന്തോഷത്തിൽ പങ്കുചേർന്നുകൊണ്ട് അഭിമാനപൂർവ്വം പ്രഖ്യാപിക്കട്ടെ, കേരളം ഇന്ന് അതിദാരിദ്ര്യമുക്ത സംസ്ഥാനമായി മാറിയിരിക്കുന്നു.
புதுச்சேரி விடுதலை தின விழாவையொட்டி கடற்கரை சாலையில் நடைபெற்ற விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பல்வேறு படைப்பிரிவினர் மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களின் அணிவகுப்பு மரியாதையையும் அவர் ஏற்றுக்கொண்டார்.
தஞ்சாவூரில் ராஜராஜ சோழனின் 1040வது சதய விழாவை முன்னிட்டு அவரது சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் பிரியங்கா பங்கஜம் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ராஜராஜ சோழன் சதய விழாவின் இரண்டாம் நாளில் ஓதுவார்களுக்கு புத்தாடை வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் பெரிய கோவிலிலிருந்து யானை மீது திருமுறைகள் எடுத்து வரப்பட்டன. தொடர்ந்து திருமுறை வீதி உலாவும் பெருவுடையாருக்கு 48 வகையான திரவியங்களால் அபிஷேகமும் நடந்தது. அதன் பின் பல்வேறு அரசியல் கட்சியினரும் பல்வேறு இயக்கங்களை சேர்ந்தவர்களும் ராஜராஜ சோழனுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். இந்த விழாவுக்காக தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது.